இசை தமிழ் பாடும் எங்கள் தமிழ்நாடே,
இசை தமிழ் பாடிடும் எங்கள் தமிழ்நாடே.
இசை தமிழ் பாடும் எங்கள் தமிழ்நாடே, இன்பிருகாவியோ போற்றி புகழுடாடே, இன்பிருகாவியோ போற்றி புகழுடாடே, இசை தமிழ் பாடும் எங்கள் தமிழ்நாடே.
என்பொரு காவியம் போற்ற புகழ் நாடே, இசை தமிழ் பாடிடும் எங்கள் தமிழ்நாடே.
வான்புகழ் போர் மொழி அம்மா அம்மா,
வள்ளுவர் வான்மொழியும்
வான்புகழ் போல் மொழியோ வள்ளுவர் தமிழாகும், வான்புகழ் போல் மொழியோ வள்ளுவர் தமிழாகும், வையகத்தில் என்னை வாழ வைப்பாய் நீயே, வையகத்தில் என்னை வாழ வைப்பாய் நீயே, இசை தமிழ் பாடும் எங்கள் தமிழ்நாடே.
என்பொரு காவியம் போற்றும் புகழ் நாடே, என்பொரு காவியம் போற்றும் புகழ் நாடே, இசை தமிழ் பாடிடும் எங்கள் தமிழ்நாடே.
ஆயப்பல்ல கலைகள் அறுபத்தி நான்கினேயோ நேயமுடல் எனக்கு நித்த முதல் அருள்வார்.
ஆய பல கலைகள் அறுபத்தி நான்கிடையும் நேயமுண்டால் நமக்கு நித்தமும் தந்தருள்வாய்.
ஆய பல கலைகள் அறுபத்தி நான்கினேயோ நேயமுடல் எனக்கு நித்த முதல் அருள்வாய். தேவகனி மொழி ஆ, அம்மா தேவகடி மொழியும் செந்தமிழ் சுவையாக, தேவகடி மொழியும் செந்தமிழ் சுவையாக, திருவருள் தரும் நானே முருகனை குடிகொண்டேன், திருவருள் தரும் நானே முருகனை குடிகொண்டேன். இசை தமிழ் பாடும் எங்கள் தமிழ்நாடு, என் பெருசாமியும் போற்று புகழுடாடி, என் பெருசாமியும் போற்று புகழுடாடி, இசை தமிழ் பாடும் எங்கள் தமிழ்நாடு. பேரன்பு கொண்ட பெரியவர்களே, பெருமதிப்புக்கு மரியாதைக்குரிய எனது நாடகங்களா ரசிக பொதுமக்களே, உங்கள் அத்தனை பேர்களுக்கும் எங்களுடைய சார்பாகவும் எங்களுடைய அருமை அண்ணார் கே கே எஸ் நாடக கலைக்குழுவின் சார்பாகவும் நெஞ்சார்ந்த நன்றி, நன்றி கலந்த வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு அந்த கார்த்திகை மாதத்திலே வாழை அணிந்து அந்த ஐயனை நினைத்து ஐயப்பனுடைய பக்தர்களுடைய உள்ளம் எப்படியெல்லாம் இருக்கும் என்று சொல்லி ஒரு பாடலை பாடி எங்களுடைய கதாபாத்திரத்தை துவங்குகின்றோம். சாமி ஐயப்பா சரணமையப்பா, சாமி ஐயப்பா சரணமையப்பா,
சாமி ஐயப்பா சரணம் ஐயப்பா, சாமி ஐயப்பா சரணம் ஐயப்பா, சரணம்.
சாமி ஐயப்பா சரணமையப்பா, சாமி ஐயப்பா சரணமையப்பா. எங்கே மணக்குதி சந்தனோ, எங்கே மணக்குதி ஐயப்ப சாமி கோவிலிலே சந்தனம் மணக்குதி. என்ன மணக்குதி அதுவோ எங்கே மணக்குதி, என்ன மணக்குதி அதுவோ எங்கே மணக்குதி, இன்பமான ஊதுவத்தி அங்கே மணக்குதி.
சரணமையப்பா.
பூங்காவன தோப்பினிலே பவனி வருகிறான். ஐயன் வேங்கையின் மேல் ஏறியுமே காட்சி தருகின்றார். பூங்காவன தோப்பினிலே பவனி வருகிறான். ஐயன் வேங்கையின் மேல் ஏறியுமே காட்சி தருகின்றார். நோன்பிருந்து வருவோர்க்கு காட்சி தருகின்றார்.
நோன்பிருந்து வரும்போது காட்சி தருகின்றார்.
நோன்பிருந்து வருவோர்க்கு காட்சி தருகிறார். ஐயா பாபுக்கு பேரே சொன்னால் ஐயோ மணக்குதி.
எங்கே மணக்கிறே சந்தனம், எங்கே மணக்கிறே
ஐயப்ப சாமி கோவிலிலே சந்தன மணக்குதி. பள்ளிக்கட்டை சுமந்துகிட்டால் பக்தி விளக்குதி. ஐயன் மணிமலையில் ஏறிடவே சக்தி விளக்குதி.
பள்ளிக்கு
பள்ளிக்கட்டை சுமந்துகிட்டால் பக்தி விளக்குதி. ஐயன் மணிமலையில் ஏறிடவே சக்தி விளக்குதி. பதினெட்டு படி தொட்டால் பாவம் தீருதி.
பதினெட்டு படி தொட்டால் பாவம் தீருது.
பதினெட்டு படி தொட்டால் பாவம் தீருதி. ஐயா பாபுட்டு பேரே சொன்னால் ஐயோ மணக்குதி. எங்கே மணக்குதி சந்தனோ, எங்கே மணக்குதி? ஐயப்ப சாமி கோவிலிலே சந்தனம் மணக்குதி.
எங்க மணக்குது அது எங்கே மணக்குது? நம்ம ஐயப்ப சாமி கோவிலிலே எல்லாம் மணக்குது.
எங்கே மணக்குதி சந்தனோ, எங்கே மணக்குதி? ஐயப்ப சாமி கோவிலிலே சந்தனம் மணக்குதி. எங்க மணக்குதி அதுவும் எங்கே மணக்குதி? இந்த வாட்ட ஊதுபத்தி அங்கே மணக்குதி. எங்கே மணக்குதி சந்தனோ, எங்கே மணக்குதி? ஐயப்ப சாமி கோவிலிலே சந்தனம் மணக்குதி. சாமி ஐயப்பா சரணமையப்பா, சாமி ஐயப்பா சரணமையப்பா, சாமியே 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 சரணமையப்பா, சரணமையப்பா, சரணமையப்பா.
ஐயப்போ
வந்தேன் புத்தூர் அக்ரஹர புதுச்சேரி நல்பேட்டை என்று சொல்லக்கூடிய ஓமாந்தூர் நகரனை ஆரிய புராஜன் என்கிற பெயராக தரித்து சீரும் சிறப்போடு ஆட்சி செய்து கொண்டு வருகின்றோம். இருந்த போதிலும் என்னுடைய மடையாளோ எனக்கும் எனது மடையாளுக்கும் திருமணங்களாகி நீண்ட காலங்கள் ஆகிவிட்டது. என்ன காரணம் என்று பார்க்க வேண்டும் என்பதற்காக, அதாவது பூலோகத்திலே பிள்ளை இல்லாத பெரும்பாவி என்றும் மக்கள் இல்லாதவர்கள் மாபாவி என்றும் நாட்டு மக்கள் எல்லாம் இயேசு அளவிற்கு தாங்களுக்கு பதினைந்து செல்வங்களை கொடுத்த அந்த அழகர் மலையாளோ அந்த ஸ்ரீரங்க பெருமாளோ அந்த பதினாறாவது செல்வமான குழந்தை செல்வத்தை கொடுத்த மறுக்கின்றார். என்ன காரணம் என்று பார்க்க வேண்டும் என்பதற்காக எங்களை பார்ப்பவர்கள் எப்படியெல்லாம் ஏசுவார்கள், எப்படியெல்லாம் பேசுவார்கள் என்றால், அங்கே பிள்ளை இல்ல பாவி என்று பாவி என்று எங்கே பெரும்பாவி என்று சொல்லி ஏசுகிறார்.
ஐயோ பிள்ளை இல்ல பாவி என்று பாவி என்று பெரும் பாவி ஏசுகிறார்கள் ஏசுவார்கள்.
எங்கே பிள்ளையில பாவி என்று பாவி என்று எங்களை பெரும்பாவி என்று சொல்லி ஏசுகிறார்.
ஐயோ பிள்ளை இல்ல பாவி என்று பாவி என்று என்னை பெரும்பாலும் ஏசுவார்கள் ஏசுவார்கள்.
அங்கே மக்களில பாவி என்று பாவி என்று எங்கே மாநிலமே பேசுகிறார் பேசுகிறார்.
மக்கள் இல்ல பாவி என்று பாவி என்று இந்த மானுடமே ஏசுதையோ ஏசுதையோ.
அப்படியெல்லாம் பிள்ளை இல்லாத பெரும்பாவை என்றும் மக்கள் இல்லாத மாபாவை என்றும் இந்த நாட்டு மக்கள் எல்லாம் இயேசு அளவிற்கு அந்த மண்ணிலே வாழ்ந்து கொண்டு வருகின்றோமே ஆண்டவா, யாருக்கு குறைகள் செய்தோம், யாருக்கு குற்றங்கள் செய்தோம்? பிச்சை என்று கேட்டு வருவதை பிண்டமோ என்று தெரிவித்தவா? தாய்ப்பால் கேட்டு வருவதற்கு கள்ளிப்பாலை கொடுத்தோமா? கூலியை குறைத்தேனா? குறமரக்கள் அளந்தேனா? ஆண்டவா, உன்னையே நினைத்து வாழ்ந்து வருகின்றோமே ஸ்ரீரங்க ரங்கநாத பெருமாளே, உன்னையே நினைத்து வாழ்ந்து வரும் எமக்கு அந்த பதினாறாவது செல்வத்தை கொடுக்க வேண்டும் என்று சொல்லி அந்த ஆண்டவனை நினைத்து அனுதினமும் நாங்கள் பூஜித்துக் கொண்டு வந்தோம். அப்படி இருக்கின்ற பொழுது அந்த எங்களுக்கு ஆயிரம் எட்டு ஐயன்மார்களும் எங்களுக்கு உற்றார் உறவினர்களாக இருக்கின்றார்கள். ஆண்டவர்களை அழைத்து இதற்கு தகுந்த யோசனைகள் தெரிவிக்க வேண்டும் என்று அன்னவர்களுக்கு தெரிவிக்கும் பொழுது அன்னவர்கள் தெரிவித்தார்கள், நாம் அந்த ஸ்ரீரங்க ரங்கநாத பெருமாள் ஆலயம் செல்ல வேண்டும். அந்த ஸ்ரீரங்க ரங்கநாத பெருமாள் ஆலயத்திலே சிறப்பான பூஜைகள் செய்தால் தங்களுக்கு குழந்தை செல்வம் கிடைக்கும் என்று தெரிவித்தார்கள். அப்படியா? அப்படி என்றால் நாம் அந்த ஸ்ரீரங்க ரங்கநாதர் ஆலயம் செல்ல வேண்டும். ஸ்ரீரங்க ரங்கநாதர் ஆலயம் சென்று அங்கு சிறந்த பூஜைகள் செய்ய வேண்டும் என்பதற்காக அந்த நாங்களும் அந்த ஆயிரம் எட்டு ஐயன்மார்கள் ஒன்று கூடி அந்த ஸ்ரீரங்க ரங்கநாத பெருமாளுடைய ஆலயம் சென்றோம். எப்படி அந்த ஸ்ரீரங்க ரங்கநாத பெருமாள் ஆலயம் சென்று அந்த கங்கையிலே நீராடி அந்த ஆற்றல் கரையிலே அமர்ந்து அந்த ஆண்டவனை நினைத்து அந்த ஸ்ரீரங்க ரங்கநாத பெருமாளை நினைத்து வழிபட்டோம். எப்படி என்றால், நாங்கள் ஆத்து மணல் எடுத்து மணல் எடுத்து அழகான பூஜை செய்தோம் பூஜை செய்தோம்.
ஆத்து மணல் எடுத்து மணல் எடுத்து நாங்க அழகான லிங்கம் செய்து லிங்கம் செய்தோம்.
ஆத்து மணல் எடுத்து மணல் எடுத்து அழகான லிங்கம் செய்தோம் லிங்கம் செய்தோம்.
ஆத்து மணல் எடுத்து மணல் எடுத்து அழகான லிங்கம் செய்து லிங்கம் செய்தோம்.
குளத்து மணல் எடுத்து மணல் எடுத்து குரு பூஜை செய்து வந்தோம் செய்து வந்தோம்.
செத்து மணல் எடுத்து மணல் எடுத்து அந்த சிவபூஜை செய்து வந்தோம் செய்து வந்தோம்.
குளத்து மணல் எடுத்து மணல் எடுத்து குரு பூஜை செய்து வந்தோம் செய்து வந்தோம்.
செத்து மணல் எடுத்து மணல் எடுத்து சிவபூஜை செய்து வந்தோம் செய்து வந்தோம்.
அப்படி ஆத்து மணலை எடுத்து அழகான லிங்கம் செய்து அந்த குளத்து மணல் எடுத்து குரு பூஜைகள் செய்து வந்தோம். அந்த ஆண்டவனுக்காக எப்படியெல்லாம் நாங்கள் மல்லிகை மலரடித்து மலரடித்து மற்றவர்கள் பூஜை செய்தோம் பூஜை செய்தோம்.
மல்லிகை மலரெடுத்து மலரெடுத்து நாங்கள் பூஜை செய்தோம் பூஜை செய்தோம்.
மல்லிகை மலரடித்து மலரடித்து மற்றவர்கள் பூஜை செய்தோம் பூஜை செய்தோம்.
மல்லிகை மலரெடுத்து மலரெடுத்து நாங்கள் மற்றவர்கள் பூஜை செய்தோம் பூஜை செய்தோம்.
சம்பங்கி மலரெடுத்து மலரெடுத்து மற்றவர்கள் பூஜை செய்தோம் பூஜை செய்தோம்.
செந்தோலை மலரெடுத்து மலரெடுத்து நாங்கள் செந்தோலை பூஜை செய்தோம் பூஜை செய்தோம்.
நாங்கள் ஆத்துமா நலடுத்தி ஆத்துமா நலடுத்தி அழகெல்லாம் அழகான பூஜை செய்தோம்.
ஆத்து மணலெடுத்து
அழகு சேர்த்து மணலெடுத்து சேர்த்து மணலெடுத்து அழகெல்லாம் சிவலிங்கம் செய்து வந்தோம்.
ஆத்து மணலெடுத்து ஆத்து மணலெடுத்து அழகான பூஜை செய்தோம். சேர்த்து மணலெடுத்து சேர்த்து மணலெடுத்து நாங்கள் பூஜை செய்து வந்தோம்.
நாங்க மல்லிகை மலரெடுத்தி நாங்க மல்லிகை மலரெடுத்தி எனக்கெல்லாம் மன்னவர்கள் பூஜை செய்தோம்.
மலரெடுத்து நாங்க மல்லிகை மலரெடுத்து எங்க மக்கள் எல்லாம் பூஜை செய்தோம்.
சப்பாக்கி மலரெடுத்து சப்பாக்கி மலரெடுத்து ஐயாவே பூஜைகள்லாம் செய்து வந்தோம்.
மலரெடுத்து மலர் எடுத்து எங்க மக்கள் எல்லாம் பூஜை செய்தோம்.
அப்படி ஆத்து மணலை எடுத்து அழகான லிங்கங்கள் செய்து சிறப்பான முறையிலே யாகங்கள் செய்து கொண்டிருக்கின்ற பொழுது ஆகாயத்தில் இருந்து ஒரு எலுமிச்சை கனியாகப்பட்டது நாங்கள் செய்யக்கூடிய பூஜையிலே விழுந்தது. அக்கடியை எடுத்து ஆமா திருநீர் வைங்கம்மா, திருநீர் வைங்க, திருநீர் வைங்க சாமி.
திருநீர் திருநீர் விடுப்பா தம்பி, உள்ள திருநீர் விட்டாங்க.
ஆமா திருநீர் உள்ள கொண்டு வாங்கப்பா.
திருநீர் தட்டு எடுத்துட்டாப்பா,
இருக்கட்டும். அப்படி இருக்கின்ற பொழுது அந்த ஆகாயத்தில் இருந்து ஒரு எலுமிச்சை கனியாகப்பட்டது.
திருநீர் தட்டு எடுத்துட்டா படக்குது.
திருநூறு தட்டு எடுத்துட்டு வாப்பா. ஆகாயத்தில் இருந்து ஒரு இலையிலும் எலுமிச்சை கனியாகப்பட்டது. எங்களது பூஜையில விழுந்த காரணத்தினால் அப்பொழுது அந்த ஸ்ரீரங்க ரங்கநாத பெருமாளோ இந்த எலுமிச்சை கனியை கொண்டு உனது மனைவி அண்ணன் துளசியிடம் சென்று கொடுத்தான். இதை அருந்தியவுடன் பத்து மாதங்கள் கழித்து சிறந்த முறையிலே தாங்களுக்கு குழந்தை செல்வம் கிடைக்கும் என்று தெரிவித்தார்கள். அப்படி இருக்கின்ற பொழுது அந்த எலுமிச்சை கனியை என்னுடைய மனையாள் அண்ணன் துளசியிடம் சென்று கொடுத்து
எல்லாம் என்ன பண்றாங்க உள்ள?
அக்கனியை சாப்பிட்டவுடன் ஆட்டிலிருந்து பத்து மாதங்கள் கழித்து எங்களுக்கு அழகான ஒரு பெண் குழந்தை பிறந்தது. நீண்ட நாட்களுக்கு பிறகு எங்களுக்கு குழந்தை செல்வம் கிடைத்திருக்கின்றது. இக்குழந்தையும் சிறந்த முறையிலே வெள்ளிக்கிழமையிலே பிறந்திருக்கின்றது. தெய்வம்சம் பொருந்திய பெயராக வைக்க வேண்டும் என்பதற்காக சொல்லி அந்த ஆரிய ஆரியப்பூராஜனுடைய மகள் ஆரிய மாலா என்று பெயர்கள் சூட்டினோம்.
எதையாவது தொட்டு
அப்படியே விட்டுருங்க, அப்படியே விட்டுருங்க. நாங்கள் அந்த ஆரிய மாலா என்று பெயர் சூட்டி சீரும் சிறப்புமாக வளர்த்து வருகின்றோம்.
தொட்டு விடுப்போம்.
அது மட்டுமல்ல,
அவர் வேற அதை திறக்க தெரியாம கிடக்குறாரு.
என்னுடைய மகளுடைய ஜாதகத்தை கணித்து பார்க்க வேண்டும் என்பதற்காக அரண்மனை ஜோதிடரை வரவழைத்து ஜாதகத்தை கணித்து பார்க்கலாம் என்பதற்காக ஜாதகத்தை கணித்து பார்க்கின்ற பொழுது தாங்கள் பிறந்த குழந்தையினுடைய நேரத்தில் சிறந்த முறையில் வெள்ளிக்கிழமை பிறந்திருக்கின்றது. இருந்தாலும் இந்த பெண்ணை பதினாறு வயது முடிந்தவுடன் யாரோ ஒரு தேவகுமாரன் சிறைவிட்டு சென்று விடுவான் என்கின்ற ஜாதகத்தில் இருக்கின்றது என்று தெரிவித்தார்கள். நமது நாம ஒரு ராஜகுமாரன் நம்முடைய மகளை யாரோ ஒரு தேவகுமாரன் சிறைவிட்டு சென்று விடுவான் என்று தெரிவிக்கின்றார்களே, இதற்கு தகுந்த யோசனைகள் இதற்கு தகுந்த யோசனை இருக்கிறதா என்று தெரிவிக்கின்ற பொழுது ஊருக்கு அப்பாலே ஒரு சிறந்த முறையிலே சாலைகள் அமைத்து மிகவும் உன்னுடைய மகளை சிறந்த முறையிலே காவலுக்கு எப்படியெல்லாம் அந்த எட்டு சித்து கோட்டை எரிபேர மண்டகம், பத்து சித்து கோட்டை பாபேர மண்டகம் என்று சொல்லக்கூடிய மண்டகங்களை உண்டு செய்ய வேண்டும் என்று தெரிவித்தார்கள். அதன் பிரகாரம் நாங்கள் ஊருக்கு அப்பாலே சிறந்த முறையிலே எப்படியெல்லாம் மண்டகங்கள் அமைத்தோம் என்றால், அங்கே எட்டு சுத்து கல்கோட்டையா கல்கோட்டையா அவங்க எருபேர மண்டகமா மண்டகமா.
எட்டு சுத்து கல்கோட்டையா கல்கோட்டையா எருமேற மண்டபமா மாளிகையா.
அங்கே எட்டு சுத்து கல்கோட்டையா கல்கோட்டையா எருபேர மண்டகமா மண்டகமா.
எட்டு சுத்து கல்கோட்டையா கல்கோட்டையா எருமேற மண்டபமா மாளிகையா.
அங்கே பத்து சுத்து கல்கோட்டையா கல்கோட்டையா அவங்க பாமேர மண்டகமா மண்டகமா.
அங்கே மத்த சுத்து கல்கோட்டையா கல்கோட்டையா அங்கே பாம்புயர மண்டபமா மாளிகையா.
அப்படி எட்டு சுத்து கல்கோட்டை எரிமேர மண்டகம், பத்து சுத்து கல்கோட்டை பாம்பேர மண்டகம் என்று சொல்லக்கூடிய மண்டகங்கள் அமைத்து அதற்கு கருப்புடையான் சிவப்புடையான் என்று சொல்லக்கூடிய பலசாலியான மனிதர்களை காவலாக வைத்திருக்கின்றோம். அது மட்டுமல்ல, நீர் யானை நீர் முதல நீர் பாம்பு என்று சொல்லக்கூடிய கொடியதொரு விஷமான பொருட்களை எனது மகளுக்காக காவலாக வைத்திருக்கின்றோம். இருந்தாலும் இன்றோ வெள்ளிக்கிழமை எங்களுக்கு உற்றார் உறவினர்கள் என்று சொல்லிக்கொள்ள அப்பப்பட்டு சுப்பப்பட்டு ஆண்டவர்கள் இருக்கின்றார்கள். வாரந்தோறும் வெள்ளிக்கிழமை என்னுடைய மகளை பார்த்து வருவது வழக்கமாகும். அது மட்டுமல்ல, எங்களுடைய அருமைக்கு பெருமைக்கு உரிய அருமை சீரகத்து ஊழமுக்கு நாராயணன் மாமா சீரகத்து மாமா அவர்களுடைய வருகை எதிர்பார்க்க வேண்டும். அதற்கு முன்பதாக எனது உற்றார் உறவினர்களை இது அழைக்கின்றேன். அப்பப்பட்டு சுப்பப்பட்டு எங்கிருந்தாலும் அவர் சீக்கிரமாக ஓடோடி வர வேண்டும். அப்பப்பட்டு சுப்பாப்பட்டி சுப்பாப்பட்டி நீங்கள் ஆயிரம் பேர் ஒன்று கூடி அருமையா.
அப்பா பாட்டி சுப்பா பாட்டி சுப்பா பாட்டி ஆனவட்ட சோமாசையார் ஓடி வாங்க.
அடைங்க அப்பப்பட்டு சுப்பாப்பட்டி சுப்பாப்பட்டி நீங்கள் ஆயிரம் பேர் ஒன்று கூடி அருமையா.
ஏய் அப்பா பாட்டி சுப்பா பாட்டி சுப்பா பாட்டி ஆயிரம் பேர் ஒன்று கூடி ஓடி வாங்க.
அரிய புராதனத்தை அழைத்தரண்டி நீங்க அன்புடனே வாருமையா வாருமையா.
அரியமு ராஜனே ராஜனுக்கு அன்புடனே ஓடி வாங்க ஓடி வாங்க.
அடைங்க இறங்கத்து பாபாவுமே பாபாவுமே அடைங்கள் சீக்கிரமே வாருமையா வாருமையா.
எனக்கு மாமாவுமே மாமாவுமே சீக்கிரமா ஓடி வாங்க ஓடி வாங்க.
எங்கள் ஓட்டா பெரும் நாடையா பெரும் நாடையா அடிகள் ஓடி வர வேணுமையா வேணுமையா. அப்பா பட்டு சுப்பா பட்டு எங்க இருந்தாலும் அது விரைவாக ஓடோடி வர வேண்டும்.
ஆ ஆ வாங்க. ஆ ஆ.